ஸோ அதுக்கப்புறமா அது எலெக்ஷனில் நிற்கணுன்னாக்கா வேலை ஒன்றும் சிஎம் ஆரம்பம் வந்து அப்பா கிட்டே ரிக்வஸ்ட் பண்ணி அப்புறமா தான் என்ட்ரிஸ் ஏகே செல்வராஜ்க்கு கொடுத்தாங்க அந்த சீட்டு ஸோ அப்படி காங்கிரஸ்லேயே உழைச்ச குடும்பம் பட் இன்னைக்கு பேக் டு பெவிலியன் மறுபடியும் காங்கிரஸில் இணையும் படியாக கட்டத்திற்கு பாராட்டு ஸோ அதில் நம்ம சேர்ந்த பிறகு ஒரு திடீர்னு ஒரு கேஜிஎஃப்க்கு ஒரு இன்சார்ஜாக கொடுக்கணுனாக்கா கஷ்டம் ஆனால் கொடுத்துருக்குறாங்க அதுக்கு தகுந்த உழைக்கணும் அது நிச்சயமாக காங்கிரஸ் பார்ட்டிக்காக உழைப்போம் இந்த வருகிற எலெக்ஷன் கொஞ்சம் கோலாரில் மட்டும் தான் டஃப் மற்ற இடத்துலலாம் ஒன்றும் இல்லை ஸோ அதனால் வந்திருக்கிற ஊழியக்காரர்கள் ஊழியக்காரர் அம்மா இவங்கெல்லாம் நீங்கள் ஜபம் பண்ண ஆரம்பிங்க ஸோ ஏன்னாக்கா அவங்க வின் பண்ணுவார் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு லீடிங்கில் வின் பண்ணும் ஸோ அதுக்கு தான் எந்த அமைப்பு சாராத என் அன்பு சகோதரர் அன்பரசெல்லாம் இணைந்து நாங்கள் இதில் இருக்கிறோனாக்கா கண்டிப்பாக நம்ம கௌதம் சார் வின் பண்ணுவார் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரங்களை தட்டி அன்பானவர்களே இந்த மாலை வேலையில் இப்படிப்பட்டதான ஒரு கூட்டத்தை துரிதமாக ஒழுங்கு செய்ததான அன்பு சகோதரர்களுக்கு நான் செலுத்துகிறேன் அதோடு கூட அவன்போடு இணைந்து செயல்படுகிறதான அன்பரசன் அவர்களுக்கு மற்ற நண்பர்கள் நடீசனத்தை விசேஷமாக இந்த நாளில் நம்ம கோலார் தகவலில் மைன்ஸ் மூடப்பட்ட பிறகு நம்ம அநேக தார்மீக உரிமைகளை நாம் எழுந்துட்டோம் ஒன்று வாட்ரை எழுந்துட்டோம் மெட்ரடி ஹோம் எழுந்துட்டோம் ஸ்கூல்கள் எழுந்துட்டோம் அநேக காரியங்களை நாம் எழுந்துட்டோம் இன்னைக்கு நம்ம தண்ணி வந்துட்டு காசு கொடுத்தாலும் வாங்கினுக்கிறோம் பிரியானபடி ஒரு நேராக நாம் இன்னும் மைனிங் ஏரியாவில் இருக்கிறவங்கலாம் தூரப்பட இல்லை அது சிறிய ஒரு வீட்டை நம்ம அதை புதுப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் உடனே செக்யூரிட்டி வந்து நிற்கிறான் கட்ட விடுறதில்லை அடுத்தபடியாக நம்ம இன்னும் நிறைய காரியங்களை பார்க்கும்போது அதற்கெல்லாம் கோலாறு ஒரு வாய்ஸை கொடுத்தவரே அருமையான அன்பரசன்தான் எல்லா கைகளை தேட்டி உற்சாகப்பட்டோம் அதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா எதிர்த்தாலும் எதிர்த்து குரல் குடிக்கிறவர் அன்பரசன் இப்போ கூட நம்ம கோலாத்தகம் இல்லை இந்த கோலாட் டிஸ்ட்ரிக்டில் ஒரு காங்கிரஸ் எம்பி வரணும் அவங்களுக்காக ஓட் போடணும்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வீடியோ விட்டுக்கிறார் யாரும் இல்லை அன்பரசன் தான் பண்ணிக்கிறார் இந்த நாளில் கூட விசேஷமாக பதினாய் சொன்னது போல் அம்மா வந்திருக்கிறாங்க நமக்கு இந்த கர்நாடக மாநிலத்தில் இந்த காங்கிரஸ் கமிட்டியானது அருமை சகோதரர் கௌதம் அவர்களை இந்த கோலா டிஸ்ட்ரிக்ட் அனுப்பியிருக்கிறாங்க அவர் வெற்றி பெற செய்கிறது நம்முடைய கடமையாக இருக்கிறது எப்படி ரூபா அம்மற்ற நம்ம வெற்றி செய்துமோ அதே போல் எம்பியாக நம்முடைய கௌதம ஐயா அவர்களை நாம் வெற்றி பெற செய்யணும் அவருடைய சிம்பிள் வந்து ஆண் சிம்பிள் போயிட்டு பார்த்ததுமே நம்பர் ஒன் சிம்பல் வரும் அதில் நம்ம என்ன பண்ணோம் முதிரையிட்டு அவர் வெற்றி பிரச்சியை நம்ம உழைக்கிறோம் அது இல்லை கிறிஸ்துவனாக அநேக மக்கள் இந்த கோலார் டிஸ்ட்ரிக்டில் ஒரு நல்ல எம்பி கௌதம் படிச்சிருக்கிறாரு பிவி பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாரு நல்ல இங்கிலீஷை பேசக்கூடியவர் அநேக மொழிகளை பேசக்கூடியவர்

ஐயா கௌதம் அவர்கள் வந்தாருன்னா அநேக காரியங்கள் செய்யும்படிக்காக அவர் எது எது பிளான் பண்ணியிருக்கிறாரு காந்தி காந்தியோட நேற்று வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறேன் சொல்லி வாக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி இதெல்லாம் வந்து நிறைவேற்றும்படிக்காக ஐயா கௌதம் அவர்கள் வந்து எல்லாம் செய்து முடிப்பார் என்று சொல்லி அவர் கரங்களை பலப்படுத்துவோம் அவருக்காக நம்மளை உழைப்போம் திருச்சூரில் நம்ம எல்லாம் சேர்ந்து என்னென்ன நடக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும் பிஜேபி கவர்மெண்ட் என்னென்ன செய்து கொண்டு இருக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் வருதுமா இப்போ காங்கிரஸ் வந்து ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கேரண்டி ஸ்கீம் நிறைய அறிவிச்சிருக்காங்க முக்கியமாக பிஎம்எல் ஃபேக்டரி வந்து நம்ம பாதுகாக்கணும் காங்கிரஸ் ஓட் பண்ணுறோம் கை சிம்பல் நம்பர் ஒன் கௌதம் ஏன்னா பிஜேபி கோமே லாஸ்ட் டைம் ப்ரீவேட் பண்ணுவாங்க எல்லா பப்ளிக்ச காரையும் அதை போராடி நிற்க வச்சிருக்காங்க சில பேர் தங்க சொரங்க பிரச்சனை வீடு கட்டுற பிரச்சனை இதெல்லாம் சால்வ் ஆகணும்னு சொன்னால் நம்ம ஐயா கௌதம் சாரு நம்பர் ஒன் கை சின்னத்தை போட்டு கொடுங்க அடுத்து ஒரு ஆண்கள் பின்னால் பெண்கள் இருப்பாங்கன்னா அது போல அவங்களுடைய அந்த அம்மா வந்துருக்காங்க டாக்டரு அவங்க வந்த பிறகு கண்டிப்பாக அவர் வெற்றி ஆகிற ஒரு நம்பிக்கை இருக்கு அதனால அந்த கூட்டத்தில் ஒரு ரெண்டு நிமிடம் அந்த பேசபடியும் தெலுங்குலே மாட்டாடு தானும் தெலுங்கு எந்த అర్థమవుతుంది அர்த்தம் அவுத்துல தண்டி ఎవరికి సాధ్యం కానిది ఒక్కరికి మాత్రం సాధ్యమవుతుంది అది ఎవరికి దేవుడికి మాత్రమే అవుతుంది కదా మనము ఎంతటి వారము కాబట్టి నేను డాక్టర్ పద్మశ్రీ డెంటల్ డాక్టర్ నేను ఇరవై మూడు ఏండ్ల నుంచి డెంటల్ డాక్టర్గా గవర్నమెంట్ స్కూల్స్లో పిల్లలకంతరకు ట్రీట్మెంట్స్ ఇస్తూ ఉన్నామండి అందరు పిల్లలకు చెక్ చేయడమే కాదు ప్రతి ఒక్కరికి ట్రీట్మెంట్లు ఇచ్చేసి ఇరవై మూడేళ్ళ నుంచి అందరికీ చేస్తూ ఉన్నాము ఇద్దరు పిల్లలు నాకు కొడుకు కూతురు కొడుకు ఇంజనీరింగ్ చేస్తూ ఉన్నాడు పాప పియూసీ అయిపోయింది ఇప్పుడు ఇప్పుడు కేవీ గౌతమ్ గారు ఇరవై ఏడేళ్ళ నుంచి ఇదే సమాజ సేవలో యూత్ కాంగ్రెస్ కింద పనిచేసుకుంటూనే వస్తూ ఉన్నారు ఇప్పుడు ఆయనకి ఒక మంచి అవకాశం వచ్చింది ఎప్పుడూ ఆయన అడగలేదు ఈసారి కూడా వాళ్ళే పిలిచి నువ్వు కరెక్ట్ అభ్యర్థి మీరు పోటీ చేస్తారా అని రిక్వెస్ట్ చేసినందుకు ఎస్ సార్ అని చెప్పేసి వాళ్ళు బరిలోకి దింగినారు కాబట్టి మీ అందరి సహకారము అందరి బ్లెస్సింగ్స్ దేవుడి బ్లెస్సింగ్స్ మాకు అందరికీ కావాలని వినయంగా కోరుకుంటా ఉన్నాను కాంగ్రెస్ గుర్తుకే మీ ఓటు వేయాలని కాంగ్రెస్ని గెలిపించాలని మీ అందరి ఆదరణ

ஜெய்சேசி எல்லாருமே காங்கிரஸ் கோட் போடுங்க வணக்கம் இவ்வளோதான் வருது எனக்கு தமிழ்